நான் சொல்ல வருகிற செய்தி என்ன என்றால், என்னை போல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் தமிழை காட்டுமிராண்டி என்று சொன்னார் பெரியார் என்று சொல்லுகிறீர்களே, அந்த பெரியாரை பின்பற்றியதனாலே தான் தமிழ் உணர்வாளர்களாக இன்றைக்கு இந்த மண்ணிலே இருக்கிறோம். அத்தனை தமிழ் நீங்கள் எங்கே வேண்டுமானாலும் கணக்கெடுத்து பார்க்கலாம். தமிழ் ஆசிரியர்களிலேயும் சரி, தமிழ் உணர்வாளர்களிலேயும் சரி, அவர் பெரியார் பற்றாளர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்களே தவிர, ஈழ ஆதரவாளர்களிலே கூட கணக்கெடுத்து பாருங்கள், நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் திராவிடர் கழகத்திலே இருக்கிறவர்களாக இருப்பார்கள் அல்லது இருந்தவர்களாக இருப்பார்கள். அதுதானே தவிர வேறு எங்கேயும் இல்லை. பெரியாரினுடைய ஆதரவாளர்களிடத்திலே இருந்துதான் இந்த தமிழ் பற்று, தமிழ் இன பற்று தன்னை மீறி பீறிட்டு வெளியே கிளம்பி வருகிறது. அது தமிழகத்தினுடைய எல்லையும் தாண்டி தமிழ் ஈழம் வரைக்கும் ஆதரவாக இன்றைக்கு போய் சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது பெரியார் ஊட்டிய உணர்ச்சி தான். இங்கே கூட பலரும் என்னிடத்தில் கேட்பது உண்டு, உங்கள் அமைப்பினுடைய பெயரை இவ்வளவு நீளமாக வைத்துக் கொள்ள வேண்டுமா, திராவிட இயக்க தமிழர் பேரவை என்று? காரணத்தோடு தான் என்று நான் சொன்னேன். இங்கே தமிழர் பேரவைகள் ஏராளமாக இருக்கின்றன. நான் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் தேசிய கோட்பாடுகளில் தமிழர் பேரவைகளில் தமிழ்நாட்டிலே வேலை பார்த்திருக்கிறேன். ஒரு நெருடல் எனக்குள் வந்து கொண்டே இருந்தது. தமிழ் இயக்கங்கள் பலவும் தங்களுக்கு எதிரி திராவிடம்தான் என்பது போலவும் திராவிட இயக்கம்தான் என்பது போலவும் சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்திலே தான் மறுபடியும் சிந்தித்து பார்த்தால் ஒன்று புரிந்தது. தமிழ் அமைப்புகளிலே இருந்து கொண்டு திராவிட இயக்கத்தை தாக்குவது கிளை மரத்திலே உட்கார்ந்து கொண்டு அடிமரத்தை வெட்டுகிற காரியம். திராவிட இயக்கம் தான் தமிழ் உணர்ச்சிக்கான ஊற்றே. இந்த நாட்டில் திராவிட இயக்கம் தான். திராவிட இயக்கம் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே தமிழ் உணர்ச்சி வந்திருக்காது. இங்கே திராவிடத்தை எதிர்ப்பு என்று சொல்லுகிறவர்கள் மறைமுகமாக பார்ப்பனியத்தை தப்பிக்க விடுகிற காரியங்களிலே ஈடுபடுகிறார்கள் என்பதுதான். நான் ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறேன், திராவிட இயக்க எதிர்ப்பு என்பது பார்ப்பனிய ஆதரவு தான். இதற்கு வரலாற்றிலே பல சான்றுகள் இருக்கின்றன. நான் தெளிவாகவே பெயர் சுட்டியே நான் குறிப்பிடலாம், யாரையும் குறைத்து சொல்லுவதற்காக இல்லை. வரலாற்று உண்மைகளை நாம் புரட்டி பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன்.
நம்முடைய சிலம்பு செல்வர் அவர்கள், நான் நம்முடைய என்றுதான் சொல்லுகிறேன், தமிழ் உணர்வாளராக இருந்த காரணத்தினாலே, தமிழ் மண்ணை மீட்பதற்கு போராடிய காரணத்தினாலே நான் நம்முடைய சிலம்பு செல்வர் என்றுதான் சொல்லுகிறேன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நவம்பரிலே இருந்து ஐம்பத்தி ஒன்று நவம்பர் வரைக்கும் ஓராண்டு முழுவதும் திராவிட இயக்க எதிர்ப்பு மாநாடுகளை தொடர்ந்து நடத்தினார். கள்ளக்குறிச்சிக்கு நான் போயிருந்த போது ஒரு செய்தி கிடைத்தது. அந்த ஊரிலே யார் அதற்கு பின்புலமாக இருந்து பணம் கொடுத்தார்கள் என்றால் அந்த ஊரிலே இருக்கிற பார்ப்பனர்கள் பணம் கொடுத்திருக்கிறார்கள். சிலம்பு செல்வர் அவர்களினுடைய தமிழ் பற்றை, தமிழ் புலமையை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆனால் சிலம்பு செல்வர் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றிலே ஒரு இடத்திலே எழுதுகிறார், தன்னுடைய மகனுக்கான திருமண அழைப்பை அவர் ராஜாஜி இடத்திலே கொண்டு போய் கொடுக்கிறார். கொடுக்கிற போது ராஜாஜி கேட்கிறார், அவர் திருமணம் யாருக்கு, எப்போது, பெண் யார், எப்படிப்பட்டவர் என்கிற கேள்விகளை எல்லாம் தவிர்த்து விட்டு கவனமாக ராஜாஜி கேட்கிற கேள்வி, எப்படி திருமணம்? அப்போது மபொசி அவர்கள் திமுகவோடு சேர்ந்திருக்கிறார். எப்படி திருமணம்? அவர்கள்லாம் நடத்துறாங்களே அது மாதிரியான்னு கேட்கிறார். ராஜாஜியின் கவலை அதுவாகத்தான் இருக்கிறார். உடனே மபொசி சொல்லுகிறார், இல்லை இல்லை, முறைப்படி சடங்குகள் எல்லாம் செய்துதான், ஆனால் தமிழ் மறைகளை ஓதி தமிழ் மந்திரங்களை சொல்லி நாங்கள் திருமணத்தை நடத்துகிறோம். ராஜாஜி நிறைவடையவில்லை. திரும்பவும் கேட்கிறார், ஏன் தமிழ் மந்திரம், சமஸ்கிருத மந்திரத்திலே உங்களுக்கு உடன்பாடு இல்லையா என்று கேட்கிறார். அதற்கு சிலம்பு செல்வர் விடை சொல்லுகிறார், அப்படி இல்லை, சமஸ்கிருத மந்திரங்களை சரியாக சொல்லுகிறவர்கள் யார் இங்கே இருக்கிறார்கள்? இருந்தால் சொல்லுங்கள், நான் சமஸ்கிருதத்திலே தான் வைப்பேன், இல்லாத காரணத்தால் தமிழில் வைக்கிறேன். சிலம்பு செல்வர் வீட்டில் தமிழ் ஏன் உள்ளே போகிறது என்றால் சரியாக சமஸ்கிருதம் சொல்லுகிற பார்ப்பான் கிடைக்காத காரணத்தால் போகிறதே தவிர, ஒருவேளை கிடைத்து விட்டால் தமிழ் தெருவிலே தான் நிற்க வேண்டியிருக்கும். எனவே இது எதற்காக நான் குறிப்பிடுகிறேன் என்றால், ஆழ்ந்த தமிழ் புலமையும் தமிழ் பற்றும் உடையவர்கள் கூட ஈரோட்டு பார்வையும் பெரியாரின் சிந்தனையும் இல்லை என்றால் பார்ப்பனியத்தினுடைய அடிமைகளாக போய் சேர்ந்து விடுவார்கள் என்பதற்கு சிலம்பு செல்வரை விடவா இன்னொரு அடையாளத்தை நான் காட்ட முடியும்? அவ்வளவு பெரிய அறிவாளி, அவ்வளவு பெரிய மேதையே அந்த இடத்திலே போய் நின்றார் என்று சொன்னால் வேறு யாரை சொல்ல முடியும்? அண்மையில ஒரு ஓராண்டு அல்லது ஒன்றரை ஆண்டுகள் இருக்கலாம். ஒரு பத்திரிகையில என்பதை விட நான் பெயர் சொல்லியே சொல்லுகிறேன், எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேசுவதுதான் சரி. நாம் நாகரிகம் என்று கருதி சில நேரங்களிலே சொல்லாமல் விடுகிறோம், ஆனால் அது அடையாளம் தெரியாமல் போகிறது. ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு எழுகதிர் என்கிற ஒரு பத்திரிகையில என்ன எழுதியிருக்கிறார்கள் என்றால், ஐயாவினுடைய பார்வைக்கு வந்ததா என்று எனக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காவது ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் அந்த நீதி கட்சி திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றப்படுகிற போது வழக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிற ஒன்றுதான், காலையிலே அதற்கு தமிழர் கழகம் என்றுதான் பெயர் வைத்தார்கள். மாலையிலே பிறகு பெரியார் திராவிடர் கழகம் என்று மாற்றிவிட்டார், அது அண்ணாதுரை தீர்மானம் என்று வந்தது என்று சொல்லுகிறார். இதில் அந்த எழுகதிர் பத்திரிகையில என்ன செய்தி எழுதப்பட்டிருக்கிறது என்றால், எப்படி தெரியுமா அந்த தமிழர் கழகம் என்பது திராவிடர் கழகம் ஆயிற்று என்று ஒரு புது கரடியை இதோ கிடைத்து விட்டது ஆதாரம் என்று சில கடிதங்களையும் வெளிப்படுத்தி அவர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அந்த ஆதாரம் வேற ஒன்றுமல்ல, ஐயாவின் மீது எப்படியெல்லாம் அவதூறு அவதூறுகளை நாம் கொண்டு வரலாம் என்பதுதான் அதனுடைய நோக்கம். அதில் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்றால், அந்த மதிய உணவு இடைவேளையில் சத்தியமூர்த்தி ஐயர் பெரியாரோடு தொடர்பு கொண்டார். சத்தியமூர்த்தி அப்போ கை தொலைபேசி எல்லாம் இல்லை, எப்படி தொடர்பு கொண்டாரோ தெரியல. மதிய உணவு இடைவேளை இடைவேளையில் சத்தியமூர்த்தி ஐயர் பெரியாரோடு தொடர்பு கொண்டார். அப்படி தொடர்பு கொள்ளுகிற நேரத்திலே சத்தியமூர்த்தி ஐயர் தான் சொன்னார், நீங்கள் திராவிடர் கழகம் என்று வைப்பதுதான் சரியாக இருக்கும் என்று சொன்னார். மற்றவைகளிலே எல்லாம் பார்ப்பனர்களை எதிர்க்கிற பெரியார் கடைசியாக சத்தியமூர்த்தி ஐயரினுடைய அறிவுரை கேட்டுத்தான் திராவிடர் கழகம் என்று பெயர் வைத்தார் என்பது திராவிடர் கழகத்தில் இருக்கிற எத்தனை பேருக்கு தெரியும் என்று ஒரு கேள்வி. நமக்கு தெரியாது, ஏனென்றால் நடந்திருந்தால் தான் தெரியும், நடக்காததெல்லாம் நமக்கு தெரியாது. இதில் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? பிறகு அந்த உண்மை கண்டுபிடிக்கப்பட்டு சொல்லப்பட்டதற்கு பிறகும் ஒரு மறுப்பை வெளியிடுகிற ஒரு நாணயம் கூட அந்த பத்திரிகை இடத்துல இல்லை. என்ன செய்தி என்றால், எனக்கு அதை படித்த உடனேயே ஒரு சந்தேகம். பெரும்பாலும் இந்த ஆண்டுகளை கொஞ்சம் நினைவிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறவன் நான் திரும்ப தேடி பார்க்கிறேன், ஒரு செய்தி கிடைக்கிறது, அது இன்னொரு இதழிலேயும் அந்த செய்தி வெளிவருகிறது. நாற்பத்தி நாலு ஆகஸ்டிலே இப்படி மதிய உணவு இடைவேளையில் பேசியதாக சொல்லப்படுகிற சத்தியமூர்த்தி ஐயர் இருக்கிறாரே, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று மார்ச் மாதம் இறந்து போய்விட்டார் என்பதுதான் செய்தி. இது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான உண்மை நீங்கள் நினைத்து பாருங்கள். ஒருவேளை அவர்கள் ஆவி பேசுவதிலே நம்பிக்கை உடையவர்களாக இருக்கலாம், நமக்கு இல்லை. அது கூட மதிய உணவு இடைநேரத்தில் ஐயாவிடத்திலே வந்து அந்த ஆவி பேசி இருக்கிறது. வேற எங்காவது பேசி தொலைத்தால் கூட குற்றம் இல்லை, ஐயாவிடம் பேசி இருக்கிறது. எதற்காக என்றால் தமிழ் பற்றுடையவர்கள் தான், தமிழ் தேசிய நம்பிக்கை உடையவர்கள் தான். ஆனால் பெரியாரிய சிந்தனையிலே இருந்து பிறண்டு போகிற போது தமிழ் பற்று என்பதும் பயன்படாமல் போகும் என்பதனாலே தான் நாங்கள் ஆயிரம் தமிழர் பேரவையாக இருந்தாலும் எங்கள் வேர் திராவிட இயக்கத்திலே தான் இருக்கிறது என்பதனாலே தான் திராவிட இயக்க தமிழர் பேரவை என்று நாங்கள் குறித்தோம். ஆகையினாலே மொழி பற்றிய சிந்தனையிலே தந்தை பெரியார் எவ்வளவு தவறுதலாக பார்க்கப்படுகிறார் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். தந்தை பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னதற்கான இடம் என்ன, சூழல் என்ன என்பதையெல்லாம் நூறு புத்தகங்களிலே விளக்கி ஆகிவிட்டது என்பதனாலே மறுபடியும் அறிந்தவர்களிடத்திலேயே அதை நான் சொல்ல வேண்டியதில்லை. எனவே மொழி பற்றிய பார்வையிலேயும் சரி, பெரியார் ஒரு சர்வாதிகாரி என்பதை போல காட்டுவது, தனக்கு முட்டாள்தான் வேண்டும் என்று சொன்னார். அவரை போல ஜனநாயகவாதியை உலகத்தில் யாரும் பார்க்க முடியாது. இந்த காலையிலே கூட நான் சொன்ன ஒரு செய்தியை நீங்கள் பலரும் கேட்டிருப்பீர்கள், நான் மறுபடியும் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன். எதிர்கருத்து உடையவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், அந்த கேள்விக்கு ஐயா மிக அருமையான விடையை சொல்லுகிறார். எல்லோரும் மகிழ்ந்து ஆர்ப்பரித்து கைதட்டுகிறார்கள். கைதட்டக்கூடாது என்று பெரியார் சொல்கிறார். ஏன் தெரியுமா? நீங்கள் ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிற போது கைதட்டலாம், ஆனால் எதிர்கருத்து உடையவர்கள் ஒரு கேள்வி கேட்டு அதற்கு நான் விடை சொல்லுகிற போது நீங்கள் என்னை ஆதரித்து கைதட்டினால் அது என்னை பாராட்டுவதாக மட்டும் அமையாது, அவர்களை ஏளனம் செய்வதாகவும் அமையும். எதிர்கருத்துடையவர்களை ஏளனம் செய்யக்கூடாது என்று சொன்ன பெருந்தன்மை நாகரிகம் அவர் சொல்லுகிறார்.
எதிர்கருத்துடையவர்களை கேலி செய்து வெளியே விரட்டி விடக்கூடாது. அவர்களிடம் அன்பு காட்டி அறிவுபூர்வமாக நம்மிடத்தில் இருக்கிற நியாயத்தை சொல்லி உள்ளே அழைத்து வர வேண்டுமே தவிர அவர்களை தள்ளிவிடக்கூடாது என்று சொன்ன ஒரு தாய்மைக்கு உரிய பாசமும் பெருந்தன்மையும் தந்தை பெரியாரை தவிர வேறு யாரிடத்திலையும் இல்லை. அவரை பார்த்து இவர்கள் ஜனநாயகத்தினுடைய எதிரி என்றால் பெரியார் அவர்கள் சொன்னது என்ன என்பதை நாம் அறிவோம். நீ கழகத்திற்குள்ளே இயக்கத்துக்குள்ளே வருவதற்கு முன்பு ஆயிரம் கேள்விகளை கேள், வந்ததற்கு பிறகு வேலை செய், அவ்வளவுதான் அவர் சொன்னார். வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பேர் கேள்வி மட்டுமே கேட்டுக்கிட்டு இருப்பான். நம்முடைய விடுதலை புலிகளினுடைய அமைப்பினுடைய தம்பி பிரபாகரன் சொல்வதாக சொல்லுவார்கள், ஐந்து பேர் ஐம்பது பேர் என்கிற எண்ணிக்கை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஐந்து பேர் இருந்தால் வேலை செய்யலாம், ஐம்பது பேர் இருந்தால் விவாதிக்கலாம் என்று சொல்வார். ஐம்பது பேர் பேசிக்கிட்டு தான் இருப்பான். வேலை செய்கிறவர்கள் எண்ணிக்கையில குறைவாக இருந்தால் அந்த வேலைகள் நடக்கும் என்பதை போல பெரியார் அவர்கள் சொன்னார், உள்ளே வருவதற்கு முன்னால் ஆயிரம் கேள்விகளை நீ கேள்.